வெட்டிங் ஆர்டர் உண்டு. அதை வந்து இன்றைக்கு ஒரு ப்ளாக்கா செஞ்சு உங்களுக்கு அப்படியே தாரத்துக்கு இருக்கோம். வெருகலுக்கு வந்து யாத்திரை போய் கொண்டிருக்காங்க. மாப்பிள்ளைய கூட்டுற வேலை முடிஞ்சு. ஆனா கோல் ஃபங்க்ஷனுக்கு ஷூ போட்டு வரணும்னு சொல்லுவாங்க. இந்த கால் வர்ற பாடு. ஏதோ இந்த வீடியோ பார்த்துட்டு சில photographers சொல்றதை விட ஹாய் guys, இது Bati Vlog. நான் உங்கள் ஷான். இப்போ எங்கே போகிறோம்டா, ஒரு வெட்டிங் ஆர்டர் உண்டு. வந்து இப்போ காலையில் முதல் ஷூட் எடுக்கிறது போய்க்கிட்டு இருக்கோம்.
ஷூட் எடுக்க போறோம். 5 மணிக்கு கேட்டது 6 மணிக்கு வருது, இன்னும் ரெடி ஆகலையா?
இன்றைக்கு ஒரு ஆர்டர், வெட்டிங் ஆர்டர் உண்டு. அதை வந்து உங்களுக்கு ஒரு வெட்டிங் சரியாயிரா நீ சப்ஸ்கிரைப் சொல்றா முதல் சப்ஸ்கிரைப் சொல்ல பழகு.
சரப்ப சப்பர சரப்பக்கர சரப்பக்கர.
வெட்டிங் ஆர்டர் உண்டு. அதை வந்து இன்றைக்கு ஒரு ப்ளாக்கா செஞ்சு உங்களுக்கு அப்படியே தாரத்துக்கு இருக்கோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அந்த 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 அதையும் பண்ணி விடுங்க.
Photographers படுற கஷ்டங்கள், நஷ்டங்கள், எங்களுக்கு நாங்கள் எதிர்கொள்ற பிரச்சனைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு அப்படியே காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். இவ நம்ம நாய் அடிச்சு போட்டோம் மச்சான், சரியா? அவரது கோழி செட்டி, அதுக்கு நேரே கோழி கடை இருக்கு, கோழி இறக்குறாங்க. இப்ப நம்ம அதுக்கு அந்த நாயை அடிச்சுட்டு நாயை மிக்ஸ் பண்ணி கோழி இறைச்சியோட வந்தா என்னைவா?
கோழி இறைச்சியும் நாய் இறைச்சியும் வந்து வித்தியாசம் தெரியும். பீஃப் கொத்தி சாப்பிட்றாங்களுக்கு தான் அதை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்ப கோழிக்கும் பீஃபுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குதானே.
அது இல்ல, நான் ஒண்ணு கேக்குறேன். இப்ப நீ சிக்கனுக்கு வந்து மதிக்கலாம்னு சொல்ற, அப்ப பீஃபுக்கு எப்படி மதிக்கலாம்னு சொல்ற?
ஓ, பீஃபுக்கு வந்து சிக்கன் இறைச்சி வந்து வித்தியாசம் இருக்குது, நார் நார் மாதிரி வரும்.
அப்ப
பீஃப் இறைச்சி வந்து கட்டியா
சரி, நாய் இறைச்சி எப்படி வரும்? நீ சாப்பிட்டியா முதல்ல நாய் இறைச்சி? அதை சொல்லு.
மதிக்கல.
சரிடா, உனக்கு எப்படி தெரியல? அதை ஒத்துக்கொள்றாள்.
ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
பாத யாத்திரை, பாத யாத்திரை.
வெருகலுக்கு வந்து யாத்திரை போய் கொண்டிருக்காங்க. இங்கே இந்த மட்டக்களப்பு இருந்து வெருகல் எத்தனை கிலோமீட்டர் வரும்? 80 கிலோமீட்டர் வரும். வெருகல் முருகன் கோயில் ஒன்று இதுல போய் கொண்டிருக்காங்க. எத்தனை நாள் அப்படிங்க? எப்படியும் ஒரு 3-4 நாள், 3-4 நாளைக்கு இடையில போயிடலாம்.
3 days only, 3 days, 4 days.
கோயில்ல நின்று போவாங்க.
Flashback, thought you got mad, then he then cracked that. In and out of Dolo in the new mats, to the boys were on him.
ஏண்டா ஈஸ்ட் லகூனுக்கு வந்தாச்சு.
நல்லா இருக்கு அங்கே.
இதான் வந்து ஈஸ்ட் லகூன்.
அதில் வாங்க. இஞ்சால போங்க, கிரீன் இல்லைங்க.
ஷூட் முடிஞ்சு இப்போ எங்கே போகிறோம் வேண்டா, ஷூட்டாக முடிஞ்சிட்டு சாப்பிட்றதுக்கு போகிறோம். காலை சாப்பாடு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
வாடி எலுமே தான். காலை சாப்பாடை முடிச்சிட்டு பொன் வீட்டை போயிட்டு வந்து மாப்பிள்ளை விட போகிறோம். இல்லை உண்மையா எனக்கு காலையில ஒரு டீயோ என்னோ குடிச்சா தண்ணியோ என்னோ குடிச்சா மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ரூம் போவேன் நான். எந்த ஃபங்க்ஷன் விட்ட போனாலும் ஃபர்ஸ்ட் ரூம் எங்க இருக்குன்னு பார்த்துரு.
ஐயோ, அதுக்குள்ள எவனோ உள்ள போயிட்டானே. ஹலோ ஹலோ,
யாரது? மணிமாறன் ஸ்பீக்கிங்.
டேய், கக்கசுக்குள்ள உட்காந்து எவன்டா ஃபோன் பண்றவன்? வெளிய வாடா.
இப்போ நாங்கள் வந்து பொன் வீட்டுக்காரங்களை கூட்டிட்டு மாப்பிள்ளை வீட்டை போக அதுக்கு தான் போக போகிறோம்.
போகிறோம்.
பாரு.
கேக்கு வாழக்கா வந்திக்க எங்களுக்கு. மாப்பிள்ளை கூட்ட போறோம். இப்ப நாங்க மைக் போர்டில் அதான் அவ்வளவு சத்தமாக காய்க்கிறேன். மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து தாலியை கட்டி விட்டுட்டு மாப்பிள்ளை கட்டணும் தாலி. மாப்பிள்ளை வந்தாச்சு.
மாப்பிள்ளைய கூட்டுற வேலை முடிஞ்சு
மாப்பிள்ளைய கொண்டு சாது கோயில்ல தண்ணி தெளிச்சு விட்டு போட்டு பொம்பளைய கொண்டு தண்ணி தெளிக்க மாட்டாது.
ரைட், இதான் நடக்க போகுது.
இல்ல மாப்பிள்ளை கிட்ட கேட்டு நான் மச்சான் நீங்க வட்டைக்கு பிடித்தீங்க மூணு பேரும் கேட்டு நான் என்ன கடுமையா யோசிக்கீங்க ஒன்றும் இல்லைண்டாரு. நீ எப்படி தான் சிரிச்சாரு.
அம்ஜன்.
சும்மா கேமரா வச்சு தான் இங்கே வந்துக்காங்க. அந்த பொடியனுங்கள ஃபோனெல்லாம் பறிக்கானு பார்த்தீங்களா?
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
டோட்டல் ஃபேமிலி அவங்க குலசாமிக்கு மொட்டை அடிக்க போயிருக்கு. அவங்க மொட்டை அடிச்சிட்டு வரக்குள்ள நம்ம உள்ள வந்து மொட்டை அடிச்சிடணும். ஓகே.
ஆனால் ஹோல் ஃபங்க்ஷனுக்கு ஷூ போட்டு வரணும்னு சொல்லுவாங்க. இந்த கால் வர்ற பாடு, நடு வெயிலும் நாங்களும் படுற பாடு தான்.
நாங்களும்
ஆனால் இளநீ எங்கே வேணாலும் இளநீ அளவு எடுக்கிற வழக்கம் போகுது இல்லையா உங்களுக்கு?
ஒரு தேங்காய் வெயிலுக்கு கூலா இருக்குங்க. அது கூட
அது வாங்கி குடிக்கணும் மச்சான். ஏன் சுடுகிற எனக்கு கோளும் வீடும் கோயிலுமா ஓடிச்சிட்ட வலி இருக்கே, அந்த வேதனை இருக்கே, வேதனை.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை, அந்த வேதனை யாரு வேணாலும் மறக்கலாம், நீ மறக்கலாமா? போயிட்டாங்களா? ஒரு கதை சொன்னா கட்டில முத கூட தூக்கிட்டு போயிடுறாங்களா?
கோளுக்க போய் ஒரு புடி ஒன்று பிடிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி,
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
வீட்டுக்கு எரி அப்ப போல
இல்ல அவங்களோட வீட்டுக்கு எட்டி பார்த்து.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
சாப்பிட வந்திருக்கோம். என்னடா ஹோல் ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு பேர் ஆக்கள் அவங்களை விட்டுட்டு நாங்கள் சாப்பிட வந்திருக்கோம். க்ரௌட்டண்டா வேறு லெவல் க்ரௌட். சாப்பிட முடிஞ்சு இப்போ நாங்கள் போய் தாக்கல அனுப்பணும். அவனோட வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப வரணும்.
இந்த வீடியோல ஒரு முன்னுக்கு ஒரு சாப்பிடுற மாதிரி வீடியோ போட்டு
இங்கே பாருங்க,
சாப்பிட்டு
அதை எடுத்தவனு அந்த டைம்ல
அப்படியே இல்லைங்களா?
சாப்பிடல, எவ்வளவு சாப்பிட்டான்
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
நான் வந்து அவனுக்கு வீடியோட ப்ரொப் பண்ணி ஏறான்னு 35 மில்லியன் தானே போட்டிருக்கோம். முன்னுக்கு பின்னுக்கு முன்னுக்கு பின்னுக்கு ட்ரை போட்ட தூக்கி போயிடுறான். ப்ரொப் பண்ணி எடுத்தா நின்று எடுக்கலாம்.
ப்ரொப் பண்ணி ஏறா புறவா
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
அவன் குரூப் அரேஞ்ச் பண்றதை கொஞ்சம் பேச.
அம்மா நெருக்குவாங்க.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
இப்போ ஒரு சார்ஜர் வந்து இப்படி தொங்கத்துல தான் விடுவோம் நாங்கள் தொங்குறதுக்கு. ஸ்ப்ரைட் சோடா குடிப்போம் வந்து. ஆனால் உண்மையை சொல்லணும்டா, நான் அன்றைக்கு ஃபுல்லாக கோளுக்குன்னு வந்து போட்டோம் போடல, வீடியோ போடல.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
இப்போ அவனை சாப்பிட போன டைம்ல வந்து மாப்பிள்ளையும் பொம்பளையும் சாப்பிட அவனு சொல்லி விட்டு போயிட்டாங்க. நாங்கள் ஒன்றும் தெரியல. வந்து இந்த மாதிரி தான் வீடியோ போட்டுருக்காரு.
நாங்கள் ரெண்டு வந்து ஜோக்கா காய்ச்சிட்டு இருந்தோம்.
ஆனால் அது அவனுக்கு தெரியாது. இந்த
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
எனக்கு சண்டைடா.
என்ன
அந்த அந்த இப்படி நிப்பாரு ஒரு
இந்த கௌசிக் கொண்டா
கண்ணை மறைச்சிட்டேன்.
செல்ஃபி எடுக்கிறாங்க.
பிள்ளைய இந்த மாமரத்துல சாத்தின வேலை செஞ்சிருக்காங்க. டயர்டா இருக்காங்க அவங்களுக்கு. வேலையெல்லாம் முடிஞ்சு அங்கே வந்து பேக்கிங் எல்லாம் பண்ணி கொண்டு இருக்காங்க சாமான் எல்லாம். கண்ண நேரம் வச்சு அந்த ஸ்கூ டிரைவரால் அந்த கோடாச்சு அங்கே இருக்கிறார். எங்கால எவ்வளோ வேலை முடிஞ்சு சரியான கல்லன்.
எத்த சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க.
சோதனை மேல் சோதனை, சோத்து பானைகள் வேதனை.
வேற வேற எக்ஸ்ட்ரா
குரூப்பாக்கள் வந்துட்டு இருந்தாங்க சரியா? அப்ப அவங்க நம்ம சொல்லல, அதை நம்ம நிப்பாட்டுங்கன்னு சொல்லி இல்லைங்க
அவங்கள எடுத்தின போட்டோ
ரெண்டு சொட்டு தான் அடிச்சிருப்பேன்.
ரெண்டு போட்டோ தான்,
ரெண்டு போட்டோ. அது வந்து செக் பண்ணி லைட் செக் பண்ண போட்டோ அது ரெண்டும். கையை இப்படி இழுத்துட்டு போத்த வழியா?
யாரு?
மட்டால் அப்ப நான் கூப்பிடு, எங்களுக்கு போறீங்க, டைம் இல்லையா, அதான் உடுப்பு ஆரைஸ் ஆயிடுச்சு.
அப்படியா?
சோக்க கொஞ்சம் தள்ளி விட்டுக்கலாம்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அவருக்கு அப்படி தாடி லவ் ஃபெயிலியர் போல இருக்கு. கொஞ்சம் தாடியை கொஞ்சம்
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
இதை பாக்குற வேற காதலி பாருங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தந்துட்டான். நான் இன்றைக்கு கோளுக்கு எரிச்ச பார்த்தனாங்க. அது எந்த வாயில எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியாது.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா?
நீங்க சொல்ல, அதை சொல்லு, பிரச்சனை இல்லை, நான் போட மாட்டேன். பொண்ணு இல்ல.
பொண்ணு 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 வேணும்.
பொண்ணு என்ன மாதிரியான பொண்ணு வேணும்?
பொண்ணு மாதிரி பொண்ணு வேணுங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
கௌசிக் அன்றைக்கு காலையில 6 மணி
கோழி கொக்கரக்கோன்னு கூச்சி.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூச்சு. அப்ப என் பொண்டாட்டி,
உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
அந்த கோளுக்கு ஒரு பிள்ளை நம்பர் கொடுத்தான். அந்த பிள்ளை அடிச்சு
075.
என்ன சொல்றாள் இப்போ?
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
காலை 4 மணி எழுங்கிங்களா சொல்லி முடிங்களா? அடிப்பாங்களா?
4 மணி கோழி
அந்த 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 ஜோக்க போட்டு
லைட்டா பொறா போறாங்க. நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வெண்மத்தை கக்கிட்டு போறான்.
சொல்ல போற கதையை கேட்டீங்கன்னா உங்களுக்கு பைத்தியம் பிடிக்கும். 5:30 6 மணி இருக்கும்.
6 மணி ஆயிடுச்சு.
சரிடா, அதுதான்
அவனுக்கு 5 6 மணி.
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
6 மணிக்கு ஈஸ்ல அங்க இருந்து எங்க வந்தாங்க?
இருந்து
பெண் வீட்டு, பெண் வீட்டார், பெண் எடுத்தோர், பெண் கொடுத்தோர்.
பெண் எடுத்தோர், பிள்ளைக்கு பெண் கொடுத்த வேட்டகத்தார், அவர்களுக்கு பெண் கொடுத்தோர்.
பெண் வீட்டுக்கு போனோம். ஆசீர்வாதங்கள்
திரும்ப வந்து பொன் வீட்டார் அழைத்து கொண்டு வீட்டை போனோம்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டுக்கு போனோம். ஆனா பொண்ணு அழைக்கல, பொண்ணு வீட்டாரு. மாப்பிள்ளை வீட்டை போய் மாப்பிள்ளைய கூட்டி கொண்டு வந்து கோயில்ல விட்டுட்டு அடுத்தது 5வது தினம் பெண் அழைக்கிறதுக்கு போனோம்.
பெண் வீட்டுக்கு போனோம்.
என்னத்துக்காக எடுத்துனாங்கன்னா அந்த கண்டென்ட் வந்து போட்டோகிராஃபர்ஸ்ன்றது நீங்க என்ன சும்மா காசு வாங்கிட்டு சும்மா செய்றீங்க, சின்ன வேளாண் ஏதாவது இன்னைக்கு வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இதே பிரச்சனை.
சுடுமான்
சுடுமான் பெருங்கால் அது வீடியோ ஃபுட்டேஜ் போடுறாங்க.
3 மணி சோறு சாப்பிடுற
சாப்பாடு டைம் கிடைக்காது.
சொல்லுவாங்களே, வந்தானே போட்டோ எடுத்தானே போனானே காசை வாங்கினானே, அவ்வளோதானே தெரியும்.
இந்த வீடியோவோட முடிஞ்சிடும் இந்த வீடியோ. ஆனால் இதுக்கு பிறகு ஃபோட்டோ அங்கே போய் எடிட் பண்ணி ஆல்பம் எடிட் பண்ணி ஆல்பத்தை பிரிண்ட் பண்ணி எடுத்து வந்து கஸ்டமர்கிட்ட கொடுக்கணும். அதுக்கிடையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. கஸ்டமர் வந்து
போட்டோ முடிஞ்சா தம்பி
இப்போ வரும்
முடிஞ்சு இருக்காது போட்டோட வேலை. தம்பி ஒரு 2 போட்டோ அனுப்புங்களேன், இந்த வாங்க.
ஆனா அந்த வீடியோ பார்க்க நினைப்பாங்க, நான் இவனை இவ்வளவு சீன் காட்டுறான்
நினைப்பாங்க.
காலையில 4 மணில இருந்து இந்த கல்யாணத்துல என்னென்ன நடந்தது, என்னென்ன பிரச்சனை எதிர்கொண்டாங்க,
என்னென்ன ரெண்டு மூணு ஃபுட்டேஜ் நீங்க இருக்காது. அது சரியான பிரச்சனை.
என்னென்னக்கா
அந்த டைம் வந்து எடுக்கல. 4 பேர் நல்ல பிஸி, நல்ல பிஸி.
நல்ல விஷயம்.
அந்த டைம் காட்டியிருக்கோம் நாங்கள் அந்த வீடியோ எப்படி இருந்துருன்னு சொல்லி. ஆனால் பிஸி
எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது பார்க்குறார்கள், வெளியே இருந்து பார்க்குறார்களுக்கு, இதுக்குள்ளே இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறார்களுக்கு மட்டும்தான் இதில் கஷ்டம் தெரியும்.
அதுல கஷ்டம் தெரியும்.
இப்ப வெளியில இருந்து பாக்குறார்கள நோக்கம் வந்து போட்டோகிராஃபர் வேலை நல்லா வடியா வலிக்கிட்டு போறானுகள், நல்லா செய்யறானுகள், ஷூ ஓட்டு போறானுகள், நல்லா
ஷூ ஓட்டு போகிறானு, ஷூவோட டைமில் வந்துடுறானு.
போகிற டைம் இல்லை இன்றைக்கு.
நல்லா ஃபன் பண்றானுகள்.
உலகம் பழகம் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறோம். இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறார்கள் படுற கஷ்டத்தை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கோம். வீடியோ
ஆனால் நிறைய நம்ம எடுக்கல, அந்த முக்கியமானதை எடுக்கல.
நிறைய எடுக்கலை, முக்கியமான எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஏழை அந்த அளவு வேலையா. இந்த வீடியோவை பார்த்துட்டு சில பேர் ஃபோட்டோகிராஃபர்ஸ் மட்டும் இல்லை, சில பேர் கொமெண்ட் அடிக்கலாம், என்னடா நீங்கள் நாங்களும் அந்த வேலை செய்கிறோம், என்ன நீங்கள் கடும் படம் எடுக்கிறீங்க, அவ்வளோ கஷ்டமா அதான் சில பேர் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. கட்டாயம் கேட்பீங்க.
கட்டாயம் கேட்பானு
கட்டாயம்
நீங்கள் வந்து வளர்ந்தாக்கள், நாங்கள் இப்போ
வளர்ந்து வாராங்க.
வளர்ந்து வார ஆக்கள்.
அப்போ எங்களுக்கு தெரிஞ்சது எங்களோட சைட் இதான் நடக்குதுன்றது தான் நாங்கள் காட்டினாங்க. இப்படித்தான் எல்லாரும் வந்து சொல்ல வரல, எங்களோட சைட் நடக்குது இது இவ்வளோதான், அதைத்தான் நாங்கள் சொல்ல வந்தாங்க. சரி, அவ்வளோதான் வீடியோ. ஃபோட்டோகிராஃபர்ஸ் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பட்டனை தட்டி விடுங்க.
அந்த பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. வெற்றி பிளாக்
பெட்டி பிளாக்னு சர்ச் பண்ணுங்க வரும்.
வெட்டி பிளாக் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
போட்டோகிராஃபர்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு இதுக்கு இந்த வீடியோ ஒரு உங்களோட அபிப்பிராயம் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.
கழுவி கழுவி ஊத்த போறாங்க நம்மள. வாங்க.